இனிப்பை தவிர்த்து இனிப்பு ஸ்வீட் இனிப்பை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்தை மருந்தைதான் மருந்தைதான் பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது சொல்லப்போனால் தவறு செய்தது அன்புமணி அல்ல அன்புமணியை முப்பத்தி ஐந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய காபினெட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்து விட்டேன் என்ன தவறு செய்தேன் என கேள்வி கேட்டு என்னை குற்றவாளியாக மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்களிடமும் அடையாளம் காட்டி அனுதாபத்தை பெற முயற்சிக்கிறார்